ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் சங்ககால வள்ளல்கள், தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு, போக்குவரத்து இந்த மூணு பாடத்துல இருந்தும் தொகுத்தறி மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பேகன் ஆட்சி செய்த மலைப்பகுதி அமைந்துள்ள தற்போதைய மாவட்டம்? ஆப்ஷன் இ திண்டுக்கல். வல்வில் ஓரியிடம் பரிசும் பாராட்டும் பெற்றவர்கள் யார்? ஆப்ஷன் இ மேற்குறிப்பிட்ட அனைவரும். இசைக்கலைஞர்கள், கைவினை கலைஞர்கள், நடன கலைஞர்கள் மூன்று பேருமே வந்து வல்வில் ஓரிடம் பரிசும் பாராட்டும் பெற்றவர்கள். பாரி ஆட்சி செய்த மலைப்பகுதி எது? ஆப்ஷன் ஆ பரம்பு. தமிழ்நாட்டின் மேற்கு எல்லையில் எந்த மாநிலம் அமைந்துள்ளது? ஆப்ஷன் இ கேரளா. தமிழ்நாட்டில் உள்ள மலைவாழிடம் எது? ஆப்ஷன் ஆ ஏற்காடு. தலையாறு அருவி குறித்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ தமிழ்நாட்டின் மிக உயரமான அருவியாகும். தமிழ்நாட்டில் அலையாத்தி காடுகள் அமைந்துள்ள இடம் எது? ஆப்ஷன் ஆ பிச்சாவரம். ஈரோடு மற்றும் கரூரை இணைக்கும் சாலை எது? ஆப்ஷன் ஆ எஸ்ஹெச் ஃபோர். இந்தியாவின் பெரும்பாலான இடங்களை இணைக்கும் போக்குவரத்து வகை எது? ஆப்ஷன் ஆ சாலை வழி. தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நாலு இணைக்கும் நகரங்கள் எவை? ஆப்ஷன் இ கன்னியாகுமரி ஸ்ரீநகர். கோடிட்ட இடத்தை நிரப்புக. திருக்கோவிலூரை ஆட்சி செய்த வள்ளலின் பெயர் நெடுமுடிக்காரி. முல்லைக்கொடி படர தேர் கொடுத்த வள்ளல் பாரி. தமிழ்நாட்டின் வடக்கு எல்லையாக அமைந்திருக்கும் மாநிலம் ஆந்திர பிரதேசம். தென்காசியில் அமைந்துள்ள அருவி குற்றாலம். தமிழ்நாட்டில் மிக பழமையான ரயில் நிலையம் கட்டப்பட்ட இடம் ராயபுரம். சரியா தவறா என எழுதுக. தன்னை நாடி வந்தோருக்கு குதிரைகளை வழங்கியவர் பேகன், தவறு. சமவெளியை விட சற்று உயரமாக உள்ள தட்டையான நிலப்பகுதி பீடபூமியாகும், சரி. அதியமான் தகடூர் பகுதியை ஆட்சி செய்தார், சரி. இலையுதிர் காடுகளில் உள்ள மரங்களின் இலைகள் எப்பொழுதும் பசுமையாகவே இருக்கும், தவறு. இந்தியாவில் முதன் முதலில் அஞ்சல் சேவைக்காக விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டது, சரி. பொறுத்துக. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை, தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல், ஸ்ரீநகர் கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை, சதுப்பு நில பகுதி அலையாத்தி காடுகள், ஆற்காடு விழுப்புரம் மாநில நெடுஞ்சாலை. வேறுபட்ட ஒன்றினை வட்டமிடுக. பாரி, அதியமான், நள்ளி, செங்குட்டுவன். வேறுபட்ட ஒன்று செங்குட்டுவன். பாரி, அதியமான், நள்ளி மூன்று பேருமே கடையேழு வள்ளல்கள். செங்குட்டுவன் கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தர் கிடையாது. மலைகள், வீடுகள், சமவெளிகள், பீடபூமிகள். வேறுபட்ட ஒன்று வீடுகள்.
மீதி மூன்றுமே வந்து இயற்கை அமைப்புகள். அலையாத்தி காடுகள், சதுப்பு நில காடுகள், இலையுதிர் காடுகள், மாங்குரோவ் காடுகள். வேறுபட்ட ஒன்று மாங்குரோவ் காடுகள். இது தமிழ்நாட்டில் கிடையாது. பேருந்து, மகிழுந்து, சரக்குந்து, ரயில் வண்டி. வேறுபட்ட ஒன்று ரயில் வண்டி. மீதி மூன்றுமே சாலை வழி போக்குவரத்து. சென்னை, மதுரை, எண்ணூர், திருச்சிராப்பள்ளி. வேறுபட்ட ஒன்று எண்ணூர். இங்க சர்வதேச விமான நிலையம் கிடையாது. மீதி மூன்றுலையுமே சர்வதேச விமான நிலையங்கள் உண்டு. வினாக்களுக்கு விடையளி. பேகன் எதனால் புகழடைந்தார்? பேகன் வழியில் நடுங்கிக் கொண்டிருந்த மயிலுக்கு போர்வையை கொடுத்ததனால் அவர் மயிலுக்கு போர்வை தந்த வள்ளல் என்று புகழடைந்தார். தமிழ்நாட்டின் எல்லைகளை குறிப்பிடுக. வடக்கில் ஆந்திர பிரதேசம், வடமேற்கில் கர்நாடகா, தெற்கில் இந்திய பெருங்கடல், மேற்கில் கேரளா, கிழக்கில் வங்காள விரிகுடா. தலையாறு அருவியின் சிறப்பு என்ன? தலையாறு அருவி தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான அருவியாகும். தமிழ்நாட்டின் மூன்று முக்கிய துறைமுகங்கள் எவை? சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. நீ அதிகம் பயன்படுத்தும் வாகனம் எது? அது எந்த போக்குவரத்து வகையை சார்ந்தது? நான் அதிகம் பயன்படுத்தும் வாகனம் இருசக்கர வாகனம். இது சாலை வழி போக்குவரத்து வகையை சார்ந்தது. வினாக்களுக்கு விடையளி. வள்ளல்களின் பெயர்களையும் அவர்கள் ஆட்சி செய்த பகுதிகள் உள்ள மாவட்டங்களின் பெயர்களையும் எழுதுக. வள்ளல்களின் பெயர்கள், மாவட்டங்கள். பேகன் திண்டுக்கல் மாவட்டம், பாரி சிவகங்கை, அதியமான் தருமபுரி, வல்வில் ஓரி நாமக்கல், ஆய் மதுரை, நெடுமுடிக்காரி திருக்கோவிலூர், நள்ளி நீலகிரி. தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? அவை யாவை? தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பு நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், கடற்கரை. தமிழ்நாட்டில் உள்ள காடுகளின் வகைகளை விளக்குக. பசுமை மாறா காடுகள். இக்காடுகளின் மரங்களில் உள்ள இலைகள் எப்பொழுதும் பசுமையாகவே இருக்கும். இலையுதிர் காடுகள். இந்த காடுகளில் உள்ள மரங்களின் இலைகள் வறட்சி காலங்களில் உதிர்ந்துவிடும். அலையாத்தி காடுகள். அலையாத்தி காடுகள் சதுப்பு நில காடுகள் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வகை காடுகள் கடற்பகுதிகள் மற்றும் ஆற்றுப்படுகைகளின் அருகில் காணப்படுகின்றன. இந்தியாவில் காணப்படும் போக்குவரத்து எத்தனை வகைப்படும்? அவையாவை? இந்தியாவில் நான்கு வகையான போக்குவரத்துகள் காணப்படுகின்றன. அவை சாலை வழி போக்குவரத்து, ரயில் வழி போக்குவரத்து, நீர்வழி போக்குவரத்து, வான்வழி போக்குவரத்து. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.